நமஸ்காரம். திருப்பாவை 24வது பாசுரம். அன்று இவ்வுலகமளந்தாயடி போற்றி, சென்றெங்கும் தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, போன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் இருந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகையெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்றியாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். விளக்கம். இந்த பாடலில் ஆண்டாள் தனது இஷ்ட தெய்வமான ஸ்ரீகிருஷ்ணனை பாமாலையால் அர்ச்சிக்கிறாள். ஒவ்வொரு வரியிலும் உள்ள போற்றி என்பது அர்ச்சனையாய் அச்சுதனுக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. வாமனனாக வந்து திரிவிக்ரமனாய் வளர்ந்து ஓங்கி உலகளந்த பெருமாளே போற்றி. முந்தைய யுகத்தில் ராமனாக அவதரித்த போது இலங்கை மாநகரை அழித்தவனே போற்றி. சகடாசுரனாக வந்த கம்சனின் ஏவலாளை காலால் உதைத்து அழித்தவனே உனது பெயர் புகழ் பெருமை போற்றி. கன்றின் உருவில் வந்த வத்சாசுரனை கொன்றவனே உனக்கு மங்களம், உனது கழல் போற்றி. ஆயர்களுக்காக கோவர்த்தன மலையை குடையாய் பிடித்து புயல் மழையிலிருந்து அவர்களை காத்த குணக்குன்றே உனக்கு மங்களம். பகைவர்களை வெல்லும் ஆற்றல் பெற்ற உன் கையில் இருக்கும் வேலுக்கு மங்களம் உண்டாகட்டும். எற்றைக்கும் உனக்கு அடிமையாய் இருந்து உனக்கு கைங்கரியம் செய்யும் பெரும் பேற்றை எங்களுக்கு அருள்வாய். அதுவே எங்களுக்கு பேரருள். எங்கள் மேல் உன் அருள் பார்வை காட்டி எங்களை ரட்சிப்பாயாக என்பது மேற்கண்ட பாசுரத்தின் விளக்கமாகும். இந்த பாசுரத்தை சேவிப்பவர்களுக்கு பித்ரு சாபம் நீங்கும், ஆண் வாரிசு உண்டாகும், மனநோய் தீரும். மீண்டும் ஒரு முறை இந்த பாசுரத்தை சேர்ந்து சேவிப்போமா? அன்று இவ்வுலகமளந்தாயடி போற்றி, சென்றெங்கும் தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, போன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் இருந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகையெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் சேவகமே ஏத்தி பறைகொள்வான் இன்றையாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். நன்றி. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம். கோதா காந்தஸ்மரணம். ஜெய் ஜெய் ரங்கரங்கா.